நீ எனக்கு என்னைக்குமே கீழே தான் நீ உள்ள வரக்கூடாது நீ கோயிலுக்குள்ள வந்தனா கோயில் ரொம்ப தீட்டு போயிடுச்சா பறைச்சி உனக்கு எப்படி நீ இங்க வந்து நீ எல்லாம் மருந்து மாத்த வாங்கலாமா நீ கோயில் உள்ள போயிட்டு உனக்கு அம்மா துணிச்சு வந்துருமா என்ன ஏன் எங்களை அடிக்கடி அப்படின்னு கேட்டதுக்கு என் பறக்கல பறக்கல ஏன் இங்க எந்த பாதையில நடக்கிற எது நடக்கிற போங்க போங்க அப்படின்னு சொன்னா அந்த பறகழுத நீ கேட்டதுக்கு நான் ஆட்டை வரணும் அடுத்தவங்க கத்து சொல்றாங்க அப்படின்னா நாங்க ஆடா வாடா இந்த மாதிரி இன்னைக்கு இந்த அம்மா பரணி சொல்றாங்க அது மாதிரி நாளைக்கு எல்லாரும் சொல்றாங்க சொல்ல மாட்டாங்கன்னு என்ன சந்திச்சு இருக்கு இதுவரை இவ்வளவு நடந்துட்டு இருக்கு எங்களுக்கு யாரும் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கலாம்